தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
டெல்லியில் கடந்த நவம்பர் பத்தாம் தேதி நடந்த கார் வெடிப்பு தாக்குதல் தொடர்பான தேசிய புலனாய்வு முகமை விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட வெடிமருந்துகள் பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக அல்ஃபலா பல்கலைக்கழகத்திற்கு பின்புறம் அமைந்துள்ள ஷெட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது N I A விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. ஃபரிதாபாத் பல்கலைக்கழக பேராசிரியர் முஷம்மில் அகமதுவிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணையில் இந்த தகவல் உறுதியானது. மசூதிக்கு பின்புறம் உள்ள ஷெட்டில் இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ அமோனியம் நைட்ரேட்டை பதுக்கி வைத்திருந்ததாக N I A அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மசூதியில் பழக்கம் கொண்ட ஒருவரிடம் சிறு பொருட்களை வைத்துக்கொள்ள அனுமதி பெற்றதாக கூறி இந்த வெடிமருந்துகளை அங்கு மறைத்திருக்கிறார். ஆனால் அப்பகுதியில் கொள்ளை சம்பவம் நடந்ததை அறிந்ததும் தாக்குதலுக்கு முந்தைய நாளான நவம்பர் ஒன்பதாம் தேதி ஃபதேபூரில் உள்ள ஒரு மதகுருவின் வீட்டிற்கு அமோனியம் நைட்ரேட்டை மாற்றியுள்ளார். ஜூலை மாதம் ஃபரிதாபாத் பல்கலைக்கழகத்திற்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹோரி ஜமால்பூரில் மூன்று அறைகள் கொண்ட வீட்டை மாத வாடகைக்கு எடுத்திருந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. காஷ்மீரில் இருந்து கொண்டுவரப்படும் பழங்களை சேமிப்பதற்காக இந்த வீட்டை வாடகைக்கு எடுப்பதாக உரிமையாளரிடம் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வீட்டிற்கு முஷம்மில் அகமதுவுடன் சேர்ந்து அவருடன் கைது செய்யப்பட்டுள்ள டாக்டர் ஷாஹீன் சஹீதும் அடிக்கடி சென்றுள்ளார். தாக்குதலுக்கு தேவையான ரசாயனங்கள் நேரு மைதானம் அருகே உள்ள லால் பாபு நடத்தும் உரிமம் பெற்ற ரசாயன கடையில் இருந்து வாங்கப்பட்டதாகவும் N I A அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து கடையின் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.